இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ வாங்க நண்பா, நம்ம 7ஆம் தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கை பார்த்துடலாம்பா. ஸோ 7ஆம் தேதி ரிசல்ட்டு 161 அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ நமக்கு வந்து செகண்ட் ப்ரைஸில் நம்ம எடுத்த நம்பர் செகண்ட் ப்ரைஸில் போயிடுச்சு. 439. ஸோ செகண்ட் ப்ரைஸ்லேயே போயிடுச்சு. ஸோ 9 அப்படின்ட்டு சிங்கிள் நம்பராக கொடுத்தோம். ஆனால் வந்தது மிஸ் ஆயிடுச்சும்பா, செகண்ட்லேயே போயிடுச்சும்பா. ஸோ நம்ம வந்து கொடுத்தது 93 93 93 ஃபுல்லாக டார்கெட் பண்ணி கொடுத்தோம். ஸோ இங்கே வந்து நமக்கு பாஸ் ஆனது வந்து சி போர்டு 1 அப்படின்ட்டு மட்டும் பாஸ் ஆகிருக்கு. ஸோ 931 கொடுத்துருக்கோம். ஸோ வந்த ரிசல்ட்டு 161 அப்படின்ட்டு வந்துருச்சுப்பா. ஸோ வாங்க நம்ம இன்றைக்கி ஒரு பெஸ்ட்டான கெஸிங் பார்க்கலாம். 8ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸிங் பார்ப்போம். ஸோ நம்ம போர்டு தொடர்ந்து பாஸ் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து 7ஆம் தேதி மிஸ் ஆகிடுச்சு நம்ம. ஸோ வாங்க நம்ம 8ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸிங் பார்ப்போம். ஸோ லாஸை கவர் பண்ணக்கூடியதாக எடுத்து கொண்டு வருவோம். ஸோ வாங்க நம்ம KL 8/12/2024க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம KL king Tamil சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. ஸோ வாங்கப்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் 5 7 0 அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் 2 1ன்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் 0 அப்படின்ட்டு வச்சுருக்கோம். ஸோ நம்பர்ஸ் படி பார்த்தீங்கன்னா ஸோ 520 720 0 10 அப்படின்ட்டு மூணே நம்பர் தான் எடுத்திருக்கோம். ஸோ 520 720 ஸோ 0 10 மூணு நம்பரில். ஸோ இந்த ரெண்டு நம்பரை மெயினாக எடுத்துக்கலாம்ப்பா. ஸோ ஆல் போர்டு 5 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஏ போர்டில் வர்றதுக்கு அதிக வாய்ப்பாக இருக்குது. ஸோ ஏசியில் 50 70 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஏசியில் 50 70. ஸோ இந்த இது இதை மட்டும் கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா ப்ளே பண்ணுங்கப்பா. ஸோ மேட்ச் ஆகலைனாலும் ஏசியில் ஒரு செட்டு வச்சு பாருங்கள். சப்போர்ட் நம்பரில் 10 23 51 17 50 53 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ இது வந்து சப்போர்ட் நம்பரு. பிசியில் 10 50ன்ட்டு கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஸோ நம்ம ஜீரோவை சி போர்டு ஜீரோவை பெண்டிங் அதிக பெண்டிங்காக இருக்கிறதுனால ஸோ எடுத்துருக்கோம். ஸோ நம்ம கணிப்புலையும் வருது நண்பா. ஸோ அதனால் கொடுத்துருக்கோம். ஸோ எடுத்து ப்ளே பண்ணலாம்ப்பா. ஸோ இது ஃபுல்லாமே ட்ரை பண்ண முடியலைன்னா 520 720 ஏசியில் 50 70 ஆல் போர்டு இல்லை ஏ போர்டில் ட்ரை பண்ணலாம்ப்பா. ஸோ இதுதான் நம்பா மெயின் நம்பர். ஸோ இது வந்து சப்போர்ட்டில் தான் கொடுத்துருக்கோம். ஸோ இது 4 நம்பர்ஸ் கணிப்பு மேட்ச் ஆனால் மட்டும் எடுத்துக்காம்பா. ஸோ நம்ம கொடுக்காம இருக்கக்கூடாதுன்ட்டு கொடுக்குறேன். ஸோ மேட்ச் ஆனால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விளாட்ற தவிர்த்துருங்கப்பா. ஸோ இதில் என்ன கிடைக்குதுன்னா 198 765 430 290 அப்படின்ட்டு கிடைக்கிது. ஸோ இதில் ஏபி ஏசி எடுத்துக்கிட்டோம். ஏபி 19 76 43 29 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசியில் 18 75 40 20 நம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
ஓகேம்பா. ஸோ புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம்பா. கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் 8248228818 அப்படிங்கிற நம்பருக்கு கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம்பா. ஸோ 8248228818 அப்படிங்கிற நம்பருக்கு புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டேட் 2:50 வரை புக்கிங் பண்ணிக்கலாம் சம்பா. ஸோ வெற்றி பணம் அதே மாதிரி ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. ஸோ கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ எவ்வளோ அதிக வெற்றி பணமாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ அதனால தான் நம்ம சேனலில் இன்னும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்துட்டு ஸோ நம்பி புக்கிங் பண்ணலாம்ப்பா. 8248228818 அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஸோ ஹாயின்னு சொன்னீங்கன்னா ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. ஓகேம்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see.